ஹலோ கைஸ், வணக்கம். Welcome to Trending Exam Tamil channel. முயன்றால் முடியாதில்லை, முயலாவிட்டால் உனக்கு ஏதுமில்லை. கைஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தா ஆல்ரெடி டைட்டில், தம்ப்நெயில் இதில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது Engineering முடிச்சவங்க என்ன மாதிரியான கவர்மெண்ட் ஜாப் வந்து try பண்ணலாம். Engineering முடிச்சவங்களுக்கு இந்த காமனாக எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்பெசிஃபையாக டெக்னிக்கலாக நீங்கள் படித்தது ரெலவெண்ட்டான ஜாப்ஸும் வந்து கவர்மெண்ட்டில் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கா. ஸோ அந்த மாதிரி இந்த ரெண்டில் வந்து எது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும், எதோட சிலபஸ் எது ரெலவெண்ட்டாக இருக்கும், உங்களுக்கு வந்து எது சூஸ் பண்ணீங்க அப்படின்னா அதோட சிலபஸ் எது ரெலவெண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு சின்ன பேசிக் இன்ஃபர்மேஷன் தான் இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து பார்த்தா Engineering எந்த ஸ்ட்ரீம் எடுத்தவங்களா வேணாலும் இருக்கலாம். நீங்கள் வந்து ECE, triple E, mechanical, CSC, IT, agriculture engineering, food technology இன்னும் சொல்லிகிட்டே போகலாம். அவ்வளோ ஸ்ட்ரீம்ஸ் வந்து பார்த்தா Engineering அவைலபிளாக இருக்கா. ஸோ அந்த மாதிரி Engineering ஒரு ஸ்ட்ரீம் கம்ப்ளீட் பண்ணிட்டோ இல்லை ஃபைனல் இயர் படிக்கும் போதோ நான் கவர்மெண்ட் ஜாப் try பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவோட இருக்கேன், எனக்கு எது பெஸ்ட்டாக இருக்கும் அந்த மாதிரிலாம் யோசிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப், அது மட்டும் இல்லாமல் காமனாக உங்களோட டெக்னிக்கல் ஜாப்ஸ் ரெண்டையும் கம்பேர் பண்ணி எதோட சிலபஸ் எது எப்படி இருக்கும், உங்களுக்கு வந்து எது சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ஸ்கில் பேஸில் எது வந்து பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராவது Engineering முடிச்சுட்டு நான் கவர்மெண்ட் ஜாப் தான் போகணும் அப்படிங்கிற எய்மோடு இருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரியான வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக வந்து அவங்களோட கெரியர் க்ரோத்துக்கு இந்த மாதிரியான வீடியோ ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தா Engineering முடிச்சவங்க என்ன மாதிரியான கவர்மெண்ட் ஜாப் try பண்ணலாம், முக்கியமாக கவர்மெண்ட் ஜாப் போகலாமா அந்த மாதிரி கேட்டிங்க அப்படின்னா மற்ற டிகிரியை கம்பேர் பண்ணும்போது ஒரு பிஎஸ்சியோ, பிகாமோ, பிபிஏவோ இல்லை பிசிஏவோ இல்லை பிஏவோ இந்த மாதிரியான ஒரு டிகிரியை கம்பேர் பண்ணும்போது Engineering முடிச்சவங்களுக்கு எப்பயுமே கவர்மெண்ட் ஜாப் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குது உங்களுக்கு. முக்கியமாக டெக்னிக்கல் ஜாப் அப்படின்னு எடுத்துட்டா Engineering BE BTech எடுத்தவங்க, அது மட்டும் இல்லாமல் டிப்ளமோ ஹோல்டர்ஸ், டிப்ளமோ அப்படின்னா 10th முடிச்சுட்டு 3 இயர்ஸ்க்கான டிப்ளமோ படிப்பாங்களே, டிப்ளமோவில் வந்து பார்த்தோம்னா சிஎஸ்சி, இசிஇ இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி டிப்ளமோ ஹோல்டர்ஸ்க்கும் ப்ளஸ் பிஇ பிடெக் எடுத்தவங்களுக்கும் மற்ற டிகிரியை கம்பேர் பண்ணும்போது எப்பயுமே கொஞ்சம் அதிகப்படியான டெக்னிக்கல் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் உங்களுக்கு. ஸோ டெக்னிக்கல் ஜாப் அப்படிங்கிறப்ப என்ன மாதிரியான ஜாப் இருக்கும், அது மட்டும் இல்லாமல் டெக்னிக்கல் ஜாப் அப்படின்னு எப்படி சொல்லுவாங்க அந்த மாதிரி கேட்டிங்க அப்படின்னா அதாவது நீங்கள் படித்தது ரெலவெண்ட்டான ஒர்க் வந்து கொடுப்பாங்க உங்களுக்கு. இப்போ காமனாக எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் போகிறீங்க அப்படின்னா என்ன மாதிரியான ஜாப் போகிறீங்களோ அதை பொறுத்து ஒர்க் வந்து சேஞ்ச் ஆகும் உங்களுக்கு. பட் டெக்னிக்கல் ஜாப் அப்படின்னா இப்போ இசி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அது ரெலவெண்ட்டான ஜாப் வந்து கொடுப்பாங்க உங்களுக்கு. சிவில் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கன்ஸ்ட்ரக்ஷன் ரெலவெண்ட்டான ஒர்க்காக கொடுப்பாங்க உங்களுக்கு. இதே மெக்கானிக்கல் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா மெஷின்ஸ் ரெலவெண்ட்டான ஒர்க்காக கொடுப்பாங்க உங்களுக்கு. ஸோ நீங்கள் என்ன ட்ரை பண்ணுறீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா, அதாவது நீங்கள் என்ன படிச்சீங்களோ அதை பொறுத்து ஒர்க் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு, டெக்னிக்கலாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபை கிடைக்கும். நீங்கள் படித்தது லைன்லேயே ஒரு ஜாபுக்கு போகிறப்ப ஒரு நல்ல சாட்டிஸ்ஃபை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா. அது மட்டும் இல்லாமல் இந்த எஃபோர்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா நீங்கள் ரொம்ப பெரிய அளவு எஃபோர்ட் போடணும் அப்படிங்கிற அவசியம் கூட இல்லை. இப்போ தான் Engineering ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறீங்க இல்லை செகண்ட் இயர் படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய பேப்பர்ஸ் இருக்கும். முக்கியமாக உங்கள் டிபார்ட்மெண்ட் பேப்பர்ஸ் இருக்கும். இப்போ இசி படிக்கிறவங்களுக்கு DSP, digital signal processing, signals and system, linear integrated circuits, control system, digital image processing இந்த மாதிரி நிறைய பேப்பர்ஸ் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் படிக்கும் போதே அந்த பேப்பரை இன் டெப்த்தாக வந்து பார்த்தோம்னா ஜஸ்ட் பர்சன்டேஜை ஃபோக்கஸ் பண்ணாமல் இன் டெப்த்தாக என்ன கான்செப்ட் சொல்ல வராங்க, அது ரெலவெண்ட்டாக என்ன ப்ராப்ளம்ஸ் வந்து, அது ரெலவெண்ட்டாக என்ன மாதிரியான இந்த டெரிவேஷன்லாம் வருது, அந்த மாதிரிலாம் ஃபுல் அனலைஸ் பண்ணி நீங்கள் படிக்கும் போதே ஓரளவு நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக கவர்மெண்ட் ஜாப்ல ஈஸியாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. டெக்னிக்கல் ஜாப் இதுவே நீங்கள் டெக்னிக்கல் இல்லாமல் எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு தனியாக வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். அதாவது உங்களோட பேப்பர்ஸையும் நீங்கள் கிளியர் பண்ணிடணும். ஏன்னா ஒரு டிகிரி முடிச்சாதான் அந்த மாதிரியான ஜாப்க்குலாம் அப்ளை பண்ண முடியும். ஸோ நீங்கள் வந்து பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு டிகிரியும் கம்ப்ளீட் பண்ணணும், அதுக்கப்புறம் அதுக்கு தனியாக எஃபர்ட் போடுற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஸோ டைம் வந்து பார்த்தா அதிகமாக எடுத்துக்கும் உங்களுக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இன்ஜினியரிங் படிக்கிறீங்க அப்படின்னா எப்பயுமே எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் ட்ரை பண்ணதை விட டெக்னிக்கலாக ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அந்த எக்ஸாம் பேட்டர்ன், சிலபஸ் எல்லாமே நீங்கள் படிச்சது ரெலவெண்ட்டாக இருக்கனால ஒர்க்கும் நீங்கள் படிச்சது ரெலவெண்ட்டாக கொடுக்கறனால கண்டிப்பாக கன்வீனியன்ட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. ஸோ இதுதான் வந்து பார்த்தோம்னா டெக்னிக்கல் ஜாப்க்கும் காமனாக எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாபுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் உங்களுக்கு. டெக்னிக்கல் ஜாப் அப்படின்னா உங்களுக்கு கொஸ்டின் எல்லாமே நீங்கள் படிச்சது ரெலவெண்ட்டாக கேட்பாங்க, ஒர்க்கும் அது ரெலவெண்ட்டாக கொடுப்பாங்க. இப்போ எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா காமனாக என்ன போஸ்டிங் ட்ரை பண்ணுறீங்களோ, இப்போ பேங்க் ரெலவெண்ட்டாக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா பேங்க் ரெலவெண்ட்டான ஒர்க் கொடுப்பாங்க உங்களுக்கு. அதுலேயே ஒரு சில டெக்னிக்கல் போஸ்ட் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டாக இருக்குமோ, உங்களுக்கு எந்த ஃபீல்டில் போகணும்னு ஆசையோ அதுக்கேற்ற மாதிரி வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. பட் பெட்டர் ஆப்ஷன் அப்படின்னா டெக்னிக்கல் ஜாப் எப்பயுமே ஒரு பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும் உங்களுக்கு. நிறைய வேகன்சி இருக்கும் உங்களுக்கு. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இதை பற்றி ஒரு அவேர்னஸே இல்லை, இந்த மாதிரியான வேகன்சி இருக்கா, இந்த மாதிரியான ஃபீல்டில் நம்ம போகலாமா. இப்போ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா சப்போஸ் கிடைக்கல அப்படின்னா அதுக்கு ஈக்குவலாக நிறைய பிஎஸ்யூ கம்பெனி கூட இருக்கு உங்களுக்கு. பிஎஸ்யூ அப்படின்னா பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் கம்பெனி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட இந்தியாவில் மட்டும் 300க்கும் மேற்பட்ட கம்பெனிஸ் இருக்கு உங்களுக்கு. ஸோ இதில் எல்லாமே வந்து பார்த்தோம்னா இன்ஜினியர்ஸ்க்காக நிறைய வேகன்சி இருக்கு. இசி முடிச்சவங்களுக்கு, ட்ரிபிள் இ முடிச்சவங்களுக்கு, மெக்கானிக்கல், சிவில், சிஎஸ்சி, ஐடி இந்த மாதிரி வேகன்சி வந்து ஃபில் பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு. ஸோ ஒவ்வொரு கம்பெனியில் ஒவ்வொரு மாதிரியான ப்ராசஸ் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஒரு சில கம்பெனியில் கேட் எக்ஸாமோட ஸ்கோர் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஒரு சில கம்பெனியில் வந்து பார்த்தோம்னா அவங்களே ஓனா இன்டர்வியூ வச்சு வந்து ஜாபுக்கு வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க உங்களுக்கு. ஒரு சில கம்பெனியில் சப்போஸ் நீங்கள் டாப் லெவல் ஐஐடி, என்ஐடி இந்த மாதிரியான டாப் இன்ஸ்டியூட்ல படிக்கிறீங்க அப்படின்னா அங்கேயே வந்து பிளேஸ்மெண்ட்ல எப்படி ஒரு IT company ஒரு காலேஜில் பிளேஸ்மெண்ட்டுக்காக போகிறாங்களோ அதே மாதிரி கூட நிறைய பிஎஸ்யூ கம்பெனி அந்த மாதிரியான டாப் லெவல் காலேஜில் பிளேஸ்மெண்ட்டுக்காக போகிறாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இன்ஜினியரிங் படிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் படித்த ஸ்ட்ரீமுக்கு தகுந்த மாதிரி என்ன மாதிரியான கவர்மெண்ட் ஜாப் இருக்குது அப்படிங்கிறத ஃபுல் அனலைஸ் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு கேட் எக்ஸாம் எழுதுங்க. ஏன்னா இந்த கேட் எக்ஸாமுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இது ஜஸ்ட் ஹையர் ஸ்டடீஸ்க்கான ஒரு எக்ஸாம் அப்படின்னு மட்டும் நினச்சிக்கிறாங்க. உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. கேட் எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா கேட்ல ஓரளவு நல்ல மார்க் வச்சிருக்கீங்க அப்படின்னா நிறைய பிஎஸ்யூ கம்பெனியில் உங்க ஸ்ட்ரீமுக்கு தகுந்த மாதிரி டெக்னிக்கல் அசிஸ்டன்ட், அது மட்டும் இல்லாமல் ரிசர்ச்சர், சயின்டிஸ்ட்லேயே நிறைய கேட்டகரி இருக்கு. ஸோ அந்த மாதிரியான போஸ்டிங்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா இப்போ யாருக்கு இப்போ இன்ஜினியரிங் அப்படின்னா இனிமேல் தான் நான் இன்ஜினியரிங் எடுக்க போகிறேன் அப்படின்னா எனக்கு என்ன ஸ்ட்ரீம் பெஸ்ட்டாக இருக்கும், யாருக்கு அதிகப்படியான கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும், அந்த மாதிரி கூட நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க. இதுக்கான பதில் என்ன அப்படின்னு பார்த்தா எப்பயுமே இந்த எவர் கிரீன் கோர்ஸ் அப்படிம்பாங்களா, மெக்கானிக்கல், சிவில், ட்ரிபிள் இ, இசி இவங்களுக்கு வந்து பார்த்தா மற்ற ஸ்ட்ரீமை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் அதிகப்படியாக டெக்னிக்கல் ஜாப் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயும் சரி ஸ்டேட் கவர்மெண்ட்லேயும் சரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. அதுலேயே சொல்லணும் அப்படின்னா சிவில், மெக்கானிக்கல், ட்ரிபிள் இ, ஈஸியை கம்பேர் பண்ணும்போது இந்த மூணு ஸ்ட்ரீம் எடுத்தவங்களுக்கு எப்பயுமே கொஞ்சம் அதிகப்படியாக டெக்னிக்கல் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு.
இதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா சிஎஸ்சி ஐடி எடுத்தவங்களுக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா இந்த அக்ரிகல்ச்சர் ரெலவெண்ட்டான ஸ்ட்ரீம் எடுத்தவங்களுக்கு, அக்ரிகல்ச்சர் ரெலவெண்ட்டான ஸ்ட்ரீம்லாம் எடுத்திருக்கீங்க அப்படின்னா பேங்கிங் இண்டஸ்ட்ரி கூட வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், இன்சூரன்ஸ் ஃபீல்ட் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரியான இண்டஸ்ட்ரியில் கூட ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை அக்ரிகல்ச்சர் ரெலவெண்ட் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் இந்த மாதிரியான போஸ்டிங் கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ எல்லாமே உங்கள் இன்ட்ரெஸ்ட் பேஸில் மட்டும்தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இனிமேல் தான் ஸ்ட்ரீம் எடுக்க போகிறேன், பட் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு எனக்கு கவர்மெண்ட் ஜாப் போகணும் அப்படிங்கிறத ஆசை அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தோம்னா ட்ரிபிள் இ மெக்கானிக்கல் சிவில் எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் உங்களோட ஆப்ஷன் இசிஇ, சிஎஸ்சி, ஐடி இந்த மாதிரி கொண்டு வந்துருங்க. இந்த இசிஇ, சிஎஸ்சி, ஐடி எடுத்தவங்களுக்கு பேங்க் ரெலவெண்ட்டான டெக்னிக்கல் ஜாப் கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது ஐடி ஆஃபீஸர் அப்படிம்பாங்க, பேங்க் ரெலவெண்ட்டான கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான மெயின்டெனன்ஸ் ஒர்க் வந்து கொடுப்பாங்க உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரியான ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. ஸோ காமனாக என்னென்ன மாதிரியான டெக்னிக்கல் ஜாப்லாம் இருக்குது அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இந்தியன் இன்ஜினியரிங் சர்வீஸ் வந்து எல்லா இன்ஜினியரிங்குமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் என்ன அப்படின்னு பார்த்தா ஒரு 4 பேப்பர் மட்டும்தான் இருக்கும் உங்களுக்கு. மெக்கானிக்கல், சிவில், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா ட்ரிபிள் இசி 4 பேப்பர் தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ சப்போஸ் மற்ற ஸ்ட்ரீம் எடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கன்வீனியன்ட் இருக்காது உங்களுக்கு. ஏன்னா எக்ஸாம் பேட்டர்ன் எல்லாமே உங்களுக்கு ட்ரிபிள் இ ரெலவெண்ட்டாக, இசி ரெலவெண்ட்டாக, மெக்கானிக்கல் ரெலவெண்ட்டாக இந்த மாதிரி கொடுத்துருக்கனால மற்ற ஸ்ட்ரீம் எடுத்தவங்களுக்கு கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். பட் இந்தியன் இன்ஜினியரிங் சர்வீஸ் பொறுத்தவரையும் எந்த இன்ஜினியரிங் முடிச்சவங்க வேணாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ப்ராப்பராக ரெஜிஸ்டரான ஒரு காலேஜில் நீங்கள் பிஇ பிடெக் ஏதாவது ஒரு ஸ்ட்ரீம் கம்ப்ளீட் பண்ணிக்கிங்க அப்படின்னா நீங்கள் இந்தியன் இன்ஜினியரிங் சர்வீஸ் எழுதுறதுக்கு எலிஜிபிள் தான். இந்த எக்ஸாமை கண்டக்ட் பண்ணுறது யூபிஎஸ்லேருந்து வந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்ஜினியர்ஸ்க்கான ஒரு மிகப்பெரிய எக்ஸாம் அப்படின்னா இந்தியன் இன்ஜினியரிங் சர்வீஸ் தான் உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தா எஸ்எஸ்சிலேருந்து ஜூனியர் இன்ஜினியர். இந்த போஸ்டிங் பொறுத்தவரையும் உங்களுக்கு வந்து இன்ஜினியரிங்ல மெக்கானிக்கல், சிவில், ட்ரிபிள் இந்த மாதிரியான ஸ்ட்ரீம் எடுத்தவங்க மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். இது மட்டும் இல்லாமல் டிப்ளமோலையும் இது ரெலவெண்ட்டான ஸ்ட்ரீம் எடுத்தவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டுலேருந்து வர ஜூனியர் இன்ஜினியர். ஸோ இதை பற்றியான டெப்த் வீடியோ தனித்தனியாக வந்து உங்களுக்கு நம்ம சேனல் அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஜஸ்ட் ஜென்ரல் ஐடியா தான் இந்த வீடியோ வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் கண்டக்ட் பண்ணுற ஜூனியர் இன்ஜினியர் பொறுத்தவரையும் பார்த்தோம்னா உங்களுக்கு இன்ஜினியரிங்கில் இந்த சிஎஸ்சி ஐடி எடுத்தவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். நீங்களும் ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் ஜூனியர் இன்ஜினியருக்கு கீழே வர ஐடி ஆஃபீஸர் அப்படிங்கிற வேகன்சிக்கு வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். மற்ற இன்ஜினியரிங் ஸ்ட்ரீம் எடுத்தவங்களாம் இந்த மாதிரியான போஸ்டிங்க்கு ட்ரை பண்ண முடியாது. சப்போஸ் டிப்ளமோ முடிச்சுட்டு நீங்கள் இன்ஜினியரிங் படிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் வர ஜூனியர் இன்ஜினியருக்கு கீழே ஜூனியர் இன்ஜினியருக்கான வேகன்சி, அது மட்டும் இல்லாமல் டிஎம்எஸ் டிப்போர்ட் மெட்டீரியல் சூப்பரண்ட் அப்படிம்பாங்க, அந்த மாதிரியான போஸ்டிங்க்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்கள். இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே பார்த்த மாதிரி பேங்க் ரெலவெண்ட்டான ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸருக்கு கீழே வர ஐடி ஆஃபீஸருக்கு இசிஇ முடிச்சவங்க, சிஎஸ்சி முடிச்சவங்க, ஐடி முடிச்சவங்க இவங்கெல்லாம் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதே போஸ்ட்ல வந்து பார்த்தா அக்ரிகல்ச்சர் ஃபீல்டு ஆஃபீஸர், அதாவது இந்த ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸருக்கு கீழே வந்து பார்த்தா அக்ரிகல்ச்சர் ஃபீல்டு ஆஃபீஸர் அப்படிங்கிற வேகன்சி வருது. இதுக்கு அக்ரிகல்ச்சர் ரெலவெண்ட்டான 4 இயர்ஸ்க்கான டிகிரி முடிச்சவங்க, நீங்கள் பிஇ பிடெக்ல அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங்கோ இல்லை பிஎஸ்சியில் அக்ரிகல்ச்சர் ரெலவெண்ட்டான கோர்ஸோ இந்த மாதிரிலாம் கம்ப்ளீட் பண்ணிக்கிங்க அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்கள். இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு பேஸ் பண்ண நிறைய அசிஸ்டன்ட் இன்ஜினியர், ஜூனியர் இன்ஜினியர் இந்த மாதிரியான வேகன்சிலாம் வருது. இதுலேயே அதிகப்படியான வேகன்சி அப்படின்னு எடுத்தா ட்ரிபிள் இ, இசிஇ, மெக்கானிக்கல், சிவில் இவங்களுக்கு தான் கொஞ்சம் அதிகப்படியான வேகன்சி இருக்கும். சிஎஸ்சி ஐடி முடிச்சவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். மற்ற ஸ்ட்ரீம் எடுத்தவங்களுக்குலாம் ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஒரு சில இடத்துல வேகன்சியே இருக்காது. ஸோ கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த 4 ஸ்ட்ரீம் எடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அதிகப்படியாக கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. ஸ்டேட் கவர்மெண்ட்ல ட்ரை பண்ணாலும் சரி, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ட்ரை பண்ணாலும் சரி, இதெல்லாம் வந்து பார்த்தா வேகன்சி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு.
இதுவே நீங்கள் கொஞ்சம் வேகன்சி அதிகமாக வேணும், பட் எனக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் வேணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, அதுக்கு ஈக்குவலாக சேலரி, அது மட்டும் இல்லாமல் சொசைட்டியில் ரெஸ்பெக்ட் இதெல்லாம் கிடைச்சா போதும் அந்த மாதிரி நினச்சிங்க அப்படின்னா ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி கேட் எக்ஸாம் எழுதுங்க. நிறைய PSU company, public sector undertaking கம்பெனியில் உங்களோட ஸ்ட்ரீமுக்கு தகுந்த மாதிரி உங்களோட ஸ்கில்லுக்கு தகுந்த மாதிரி ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா, ஸோ இப்போ வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து டெக்னிக்கல் ஜாப்ஸ் பற்றி ஃபுல் டெப்த் நாலேஜ் வந்து பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா நிறைய பேர் கேட்குற ஒரு கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தா, நான் Engineering முடிச்சிருக்கேன், எனக்கு வந்து யூபிஎஸ்சி try பண்ண முடியுமா, டிஎன்பிஎஸ்சி try பண்ண முடியுமா, பேங்க் ரெலவெண்ட்டான ஜாப் நான் try பண்ணலாமா, இல்லை எஸ்எஸ்சி இந்த மாதிரியான ஜாப்லாம் ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் கண்டக்ட் பண்ணுற காமனாக எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் நான் try பண்ணலாமா, அதில் எது எனக்கு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும் அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. இதுக்கான பதில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, டெக்னிக்கல் ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்பயுமே ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும் உங்களுக்கு. இல்லை நீங்கள் காமனாக இல்லை நான் எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் try பண்ண போகிறேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தா உங்கள் ஸ்கில்லுக்கு தகுந்த மாதிரி என்ன மாதிரியான ஜாப் இருக்குது அப்படிங்கிறத பாருங்க. உங்களுக்கு எந்த ஃபீல்டில் போகணுமோ அதுக்கேற்ற மாதிரி வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பேங்கிங் இண்டஸ்ட்ரி போகணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி சூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை எஸ்எஸ்சி இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்து ஒரு நல்ல பொசிஷன் போகணும் அப்படின்னா எஸ்எஸ்சியில் வர சிஜிஎல் எக்ஸாம்ஸ் வந்து try பண்ணி பார்க்கலாம். இல்லை ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் ஒரு assistant station master, traffic assistant அந்த மாதிரிலாம் போகணும் அப்படின்னா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் கண்டக்ட் பண்ணுற என்டிபிசி try பண்ணி பார்க்கலாம். இல்லை ஐஏஎஸ், ஐஎஃப்எஸ் அந்த மாதிரி ஹையர் ஆஃபீஸர் ஆகணும் அந்த மாதிரி ஆசை இருக்குது அப்படின்னா யூபிஎஸ்சி வந்து try பண்ணி பார்க்கலாம். அதுக்கு என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தா ஃபுல் சிலபஸ் வந்து அனலைஸ் பண்ணுங்க. நீங்க பேங்க் ரெலவெண்ட்டான சிலபஸ் அப்படின்னா reasoning question, aptitude question, English question, banking ரெலவெண்ட்டான question, computer ரெலவெண்ட்டான question, general awareness இந்த மாதிரி டாபிக்ல இருந்து கொஸ்டின் வரும் உங்களுக்கு. இதே டிஎன்பிஎஸ்சி யூபிஎஸ்சிலாம் try பண்ணுறீங்க அப்படின்னா ஹிஸ்ட்ரி, பொலிட்டிக்கல் இந்த மாதிரி டாபிக் இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் ஜென்ரல் சயின்ஸு, டெக்னாலஜி, ஆப்டிடியூடுக்கு கொஞ்சம் கம்மியான இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. இதே எஸ்எஸ்சிலாம் try பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பேங்க் ரெலவெண்ட்டான சிலபஸ் தான் வரும், ப்ளஸ் எக்ஸ்ட்ரா ஜென்ரல் சயின்ஸ் டாபிக்ல வந்து கொஸ்டின் வரும் உங்களுக்கு. இதுவே ரயில்வே ரெலவெண்ட்டான ஜாப் try பண்ணுறீங்க அப்படின்னா இங்கிலீஷ்ல வந்து கொஸ்டின் வராது, மற்றபடி reasoning, aptitude, general awareness, general science இந்த மாதிரி டாபிக் வந்து கொஸ்டின் வரும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி எந்த ஜாப் வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும், எந்த ஃபீல்டில் போகணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது, ப்ளஸ் வந்து எந்த சிலபஸ் வந்து உங்களுக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து ஒரு ஜாப் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இதுக்காக நீங்கள் ரயில்வே try பண்ணுறப்ப எஸ்எஸ்சி try பண்ணக்கூடாது, எஸ்எஸ்சி try பண்ணுறப்ப நீங்கள் பேங்க் ரெலவெண்ட்டான ஜாப் try பண்ணக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இந்த மூணு எக்ஸாமுக்குமே சிலபஸ் ஓரளவு வந்து பார்த்தா ஒற்றுமையாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு வந்து ஓரளவு ஒரே மாதிரியாக இருக்கிற சிலபஸை வந்து சூஸ் பண்ணி நீங்கள் கொஞ்சம் எஃபர்ட் போட்டீங்க அப்படின்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தா Engineering முடிச்சவங்களுக்கு டெக்னிக்கல் ஜாப் பெஸ்ட்டா இல்லை காமனாக இந்த எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் try பண்ணலாமா அந்த மாதிரி கேட்டீங்க அப்படின்னா என்னோட ஒப்பீனியன் படி டெக்னிக்கல் ஜாப் அப்படிங்கிறது எப்பயுமே ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். நீங்கள் காலேஜ் படிக்கும் போதே நீங்கள் படிக்கிற பேப்பரை இன் டெப்த்தாக படிச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இல்லை எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் தான் போகணும் அதுதான் என்னோட ஆசை அப்படின்னா உங்கள் ஸ்கில்லுக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக சிலபஸ், எக்ஸாம் பேட்டர்ன் இதெல்லாம் ஃபுல் அனலைஸ் பண்ணி நீங்கள் ஒரு சென்டர் போயோ இல்லை ஓன் ஸ்டடி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வீடியோ Engineering படித்த நிறைய பேருக்கு ஒரு சின்ன பேசிக்காக கவர்மெண்ட் ஜாப் பற்றியாக ஃபுல் அனலைஸ்.